தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் செழிக்கும் அம்மா, நீ அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் நீ உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் செழிக்கும் அம்மா, அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடி, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் செழிக்கும் அம்மா, நீ அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் நீ.